உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் 27 அதனுடைய 12வது வசனம், என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடாதேயும், பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீ வீழ்வாயோ என்று நினைத்த மனிதர்கள் முன்பாக கர்த்தர் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். இன்றைக்கு நிறைய சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் சீறி கொண்டிருக்கலாம். உங்களை அழிக்க நினைக்கிற சத்துரு, உங்களை பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிற சத்துரு, உங்களுடைய வாழ்க்கையிலே இடைஞ்சல்களையும் தடைகளையும் இடையூறுதல்களையும் கொடுக்கிற சத்துரு. சங்கீதக்காரனாகி தாவீது சொல்லுகிறான், என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடாதேயும். அவன் எப்போ நான் விழுவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், எப்போ நான் விழுந்தா கைத்தட்டி சிரிக்கலாம், இவன் விழுந்தா எழுவதில்லை என்று என் மேலே கண்ணோக்கமா இருக்கிற அந்த சத்துருவுக்கு என்னை ஒப்பு கொடாதேயும். எனக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற சத்துருக்கள், எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சத்துருவுக்கு என்னை ஒப்பு கொடாதேயும் என்று சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறான். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில, உங்க கூடாரத்துல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய வியாபாரத்துல இப்படிப்பட்ட சத்துருக்கள் இருக்கிறார்களா? நீ வீழ்வாய் என்று நினைக்கிற கூட்டம் இருக்கிறதா? நீங்கள் வீழ்ந்து போவதில்லை, நீங்கள் முறிந்து போவதில்லை, நீங்கள் இடறி போவதில்லை. கர்த்தருடைய கரம் உங்களை தாங்குகிறது. நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். எத்தனை பொய் சாட்சிகள், எத்தனை சீறுகிற கூட்டங்கள், எத்தனை சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் உங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களுக்கு இடைஞ்சல்கள் கொடுத்து கொண்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் குற்றம் சாட்டி கொண்டே இருக்கலாம். நம்ம என்ன செஞ்சாலும் அதை தப்பாவே பேசுகிற சத்துரு, நம்முடைய பெயரை கெடுக்கிற சத்துரு, நம்முடைய வாசனையை கெடுக்கிற சத்துரு, எப்படியாகிலும் நம்ம மேல ஒரு அவமானத்தை தூக்கி போடணும் அப்படி நமக்கு எதிரடையாய் நிற்கிற சத்துரு, நமக்கு வருகிற எதிரிட்டு வருகிற கூட்டங்கள். இன்னைக்கு இப்படிப்பட்ட சத்துருக்கள் நிறைய இடத்துல இருப்பாங்க. நீ ஊழி செய்கிற இடத்துல இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், குடும்பத்துல இருக்கலாம், வியாபாரம் தொழில் செய்கிற இடத்துல இருக்கலாம். இப்படிப்பட்டவர் நினைக்கிற நினைப்புகள் உங்கள் மேல் பலிக்காதபடிக்கு ஆண்டவர் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படி செய்வார்.
ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. கர்த்தர் சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளை. உனக்கு விரோதமாய் எழும்புகிற அத்தனை கிரியைகளையும் நிர்மூலமாக்குகிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் நிமிர்ந்து நிற்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எத்தனை சத்துருக்கள் எழும்பி இருந்தாலும் அவங்க இஷ்டத்துக்கு எங்களை ஒப்பு கொடாத தெய்வம். எங்களுக்கு விரோதமாய் பொய் சாட்சியே வந்தாலும், சீறி கொண்டிருந்தாலும், குற்றச்சாட்டினாலும், எங்களுடைய வாசனையை கெடுக்க நினைத்தாலும் அவங்களுடைய கையில எங்களை ஒப்பு கொடாதபடி எங்களை நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற பரிசுத்தாவியானவர் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.